திருவோணமலையில் கொண்டு போய் புத்தர்வியால் வைக்கிறேன் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் இல்லை தெரியாமல் கேட்குற இந்த நடுவில் ஒரு பிள்ளையாரசியில் வச்சா சும்மா இருப்பீங்களா இல்லை கேட்குறேன் நீங்க எல்லாம் அடிச்சு கொள்ளு வியலா இரண்டாம் கூட மனசில் இருக்கிற வரி நீங்கள் சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தரசில் எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையாரசிலே வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட வெக்கமா இல்லையா சோறாடா சாப்பிட்றீங்க என்று கேட்குற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுடப்போவது ராமநாதன் அச்சுனாவை முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரண்டு இன்றைய தினம் வந்து சொல்லி இருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் சோராடா சாப்பிடுறீங்க வள கையாலையா சாப்பிடுறீங்க கேட்கிறேன் தயவு செய்து இட கையால சாப்பிடுகிறார் வெக்கமா இருக்கு திருவண்ணாமலையில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணல் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மினவாதம் போயிட்டு நான் கேட்குற மாதிரி நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை என்று அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் இயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் தீவிர அமைத்தி எழும்பி ஓடுறார் விமல் ராஜ் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக இனத்திற்காக தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லியிருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயகத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில மே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன சமழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தால் கவலையாக இருக்குது நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கின ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் வெக்கமாக இல்லையா சோராடாக சாப்பிட்றீங்க என்று கேட்குற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுடப்போவது ராமநாத நற்றுணாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையாக இருக்குது நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய் பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவண்ணாமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் சகல இனத்தை கலைப்பட்டு இன்றும் மின்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெட்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடும் வருவீர்கள் இதுல இருக்கிற ரெண்டு பேர் ஓடினம் தீவராமேதி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் பிமல் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்களெல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகன விஜயவீருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளைட்டியோட போய் வேறு வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான ஒரு கணம் ஜோஜி பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழ் நாடுகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கொண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டே அந்த புக்களை புத்தளம் மக்களுக்கு போடுறீங்க புத்தளத்தில் இருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையே போட வேண்டாம்னு உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டு ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்தில் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணல் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னா சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் எங்களுடைய கயந்திரமார் கூட சண்டை பிடித்த சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் நான் கேட்டுமாறேன்டா நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நானிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழையும் கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாயிருக்கு இருக்கு நீங்களா சோராடா சாப்பிடுறீங்க வல கையாலே

என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனியாக ஒரு கலாச்சாரம் இருக்கிறது புழையா அவங்களுக்கண்டு ஒரு வரலாறு கொண்டு இருக்கிறது புழையா அவங்களுக்கு காலம் காலமாக தமிழடை முஸ்லீமை நீங்கள் என்ன செய்கிறீங்க போட்டு அடி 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 அண்டு அடித்து கடைசியாக எங்களுக்கு இல்லை நீ முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடைய உண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடி உண்டு கடைசியாக ஒரே இனம் பேசுகிற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க சத்தமே இல்லாமல் கிண்ணியா ஓ எங்கே

பால் குடிச்சா கடைசி தமிழர் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடித்து வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கான அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் எண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கட்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காப்பி சிங்களும் போட்ட கதாகரன் மத்த வினாடி பார்த்தீங்க மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா சிங்களே இண்டவோண்டே மம்மி பட்டாங்கண்ணா பட்டாங்கண்ணோ கிவா පිලිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන් කටවාන ඉනිවානේ පිළිම වන්දනාවව ගෝත්‍රික ගෝත්‍රික ගේල කියපු මිනිස් ෝකොල්. ඕගොල්ල කිව්වේ සැබල න විරුන්ට සබලිය ඕගොල්ොන් ෙනනිිවෙනන්නේ මරුණ. ඒ මිනිස්ස ඕගල්ලොග වැෙනටන මරුණේ අත්තරම මේ ජාජවාදී කතා කරන්නනනි ම හබේ අද සන්ද ල්ල බලබ දක්ුණේ. <San> . <-tousi> <San -tousi> <San -tousi> ලබිලට සිංහලතා කියක දෙන්න නේ සිංහල අතර මේ කරන් ඕන. අතර මේ කරන්ඩෝන්. මේ මේ පුදකල අන්ට අපිගන කියන දෙවා තේරන්නෑ. අපි මේවල රන් වෙන්ඩනම අිලතිී. අපි පපයතින හැක්ුම. අදයික දවස මංගේල සපානවය කත කාම්මර අඩුවා සපානයකනවා දන්නවා සේ ඒත් දුකය. ද න න්න ම න හ ව ම ම ාව ొ్ ර ද න්න බ වා. ි ොට න්න කියලා. අපික ව ල පිප තියන කියලා. අපි අදව නක ට මරන්ට ගැතින මංින් ප්‍රාරට මරන් ්‍රා කරනබ කොල මරුව නෑ මරවා කියලා තාගන්න අන. ත් අව පරක් දෙම මනි රට ැමතින රට හැ ේේ න ර ස්වාත් ලන දැ න් ම ො ච්ච දර ද වට පස්සේ පාලි ට ොච හත න්න .. පොලිසිේයට ගැව්වා කවරු ඇරි. එතකොට ඒයාත අද උදේ කිසිදයක් බලාන්නෑ බයි ජලෝලයිඉන්න නැවත්තුක කො පොලිස් ර ම ම ත්‍රවස නේදා තින්නේ ප්‍රවස නේදා තින්නේ නිිකන්දා තින්නේ ලජ්ජ නැද්ද මේ බලන්ටකෝ? ම දලෝලයි නැවත්තුවගේම දමල නිසා කොච්චර මගේ දමල මිනිස්සු සිංඩල කතාකට පුළුවන දවසක් පොත්පොත හොත්පවාලියනවා අපේ අම්මල අක්කලව කියල රේපතුරලතිය නොේ හමදය සමාරු ඒක පැහැදිලිම කියන්න මේ ිමල්ලත් නැක වල ෙනනක් ඒදර ද කිය මේ හැමජ කෞවේ රාවර ඕෝක්කමිගේ කුට මේ අප ඒපකිවන මෙත්ම මෙතමත්කිවරේ මත්කිවුණ අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒරක්ෂාව තම උතුරේ කරන්න කියලා ඒ නවතන්න්න කියලා අපයි මේ අඇමති ර ම. කලින්ගෙනාවේ මේ තුමාලා මේ වාාහනය කුඩු දැන්ගේන්න හෝලාගේ ලොක්ක ඇමතිර හ ලජ්ජවෙන් ඕනේ ඕොලෝ අේ විශවාසර ඒ වි්වාස තාම තියනවා හබයි මේේවිදියට කිවුත් මඟිතනේ වත් පොඩිකාලේ බල පලිම චන්දය තියන්ට වේ මඟිතන විවා කරුම ඒවි අන්ඩපා කියලා අන පොට හිතල බලන්නකු මංගෝලට මේම වෛර කතා කරගේෙන අපේ ම ඩුව ටයිම සෝ ව. මගේ මම් මේ කතාරනේ මිනිස්සුන්ගේ පොප්වේ තිනිය වයිර කොල්ලෝමටයවෙල ෙනවා මචන් පොඩ්ඩක් කතා කර නවත් බංන් අපිට වදිවා කියලා තවයිනැල කිවා මච හෝම කතරන්න බවඋබට ොඩිදිය අපේ පිනිසු කියලා හබයි මරුොත් මගේ ඇත කියෙන ොල බ මරල දාලා පුච්ලදැන්මත් හැයි ද තවතමල මිියැල්ල හම කොඩ කතා කරන්නේ ම මේ ඇතරම පෆ හිතයින් රිදවලම මේ කතා කරන්නේ තැන්ගෙස.